சட்டப்பூர்வமாக அந்த மனைவியோ அந்த குழந்தைகளோ அந்த அமௌண்ட்டை கோர்றதுக்கு வழியே இல்லை. உயில் எதுக்காக நம்ம மோஸ்ட்லி எழுதுறாங்கன்னா நில சம்மந்தப்பட்டதுக்கும் நகை சம்மந்தப்பட்டதுக்கும் விஷயத்துக்கு உயில் எழுதுறாங்க. பணம் சம்மந்தப்பட்டதுக்கும் விஷயத்துக்கும் உயில் எழுதுறாங்க. பட் அதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நாமினி இருந்ததுன்னா நாமினிக்கு தான் ஃபஸ்ட்.
இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி என்னென்ன முதலீடு பண்ணியிருக்காங்களோ அதில் ஏதாவது நாமினியாக அப்பா அம்மா பேர் சேர்த்துருந்தாங்கன்னா அது எல்லாத்தையுமே வந்து மனைவி பேரில் மாற்றணும்.
அது அவரோட விருப்பம்.
ஒரு நாலு அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு கல்யாணம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். கல்யாணமான பிறகு வந்து ஒய்ஃப் பேரை வந்து நாமினியாக சேர்க்க மறந்துருப்பாங்க. ஸோ இப்போ இந்த அப்ரோச் அப்படின்றது சரியா?
பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருக்கிற சேலரி அக்கௌண்ட்லலாம் நாமினி இருந்ததில்ல. எக்ஸ் பேங்கராக நான் நிறைய அக்கௌண்ட்ஸை பார்த்துருக்கேன். அந்த தகப்பனார் இறந்து போனதுக்கப்புறமா செகண்ட் அப்ளிகண்ட்டாக இருக்கிற அந்த பையன் வந்து ஃபுல் ரைட்ஸ் வந்துடுறது. ஈவன் தோ நாமினி இருந்தால் கூட செகண்ட் அப்ளிகண்ட்டுக்கு தான் ஃபுல் ரைட்ஸ். ஸோ அந்த பையன் வந்து தாராளமாக அவங்க அம்மாவையும் பார்த்துக்கலாம், அதே சமயத்தில் அப்பாவோட பணத்தையும் அவன் யூட்டிலைஸ் பண்ணிடலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ. சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பற்றி நம்ம நிறையா பேசுறதுனால இந்த மியூச்சுவல் ஃபண்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து நாமினி சேர்த்துருவாங்க. இப்போ வந்து நாமினி மஸ்ட்டாக வந்து சேர்க்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. நாமினி சேர்த்துடுறாங்க. இப்போ நாமினியாக நம்ம வந்து ஒருத்தர் சேர்த்துருக்கோம் அப்படின்றத ஃபேமிலியில் கம்யூனிகேட் பண்ணுறது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ்?
ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்டீங்க ஸ்டீஃபன். இன்றைக்கி நம்ம வீட்டில் அதிகமாக பேசாதது என்னென்னா பணத்தை பற்றி. நம்ம உட்காந்து ஒன்றா டிவி பார்க்குறோம், உட்காந்து ஒன்றா சாப்பிட்றோமா என்னங்கிறது தெரியாது. டிவி சமயத்தில் எல்லாரும்
ஃபோன் தான் பார்க்கலாம், டிவி பார்க்குறது இல்லை.
ஃபோனை அவங்கவுங்க உட்காந்து பார்க்குறாங்க. ஸோ ஃபேமிலியில் இதை டிஸ்கஷன் பண்ணியே ஆகணும். ஒரு தலைவர் வந்து தலைவரும் தலைவியும் தன்னோட பசங்களுக்கு ஃபினான்ஸை பற்றி என்னங்கிறத சொல்லித்தரணும், தான் என்னென்னலாம் சேர்த்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணணும். இதை தவிர டிஜிட்டலாக ரெக்கார்ட் பண்ணிடணும். ஒரு இன்றைக்கி சிஸ்டம் எவ்வளவோ டெவலப் ஆகிருக்கு. ஒரு இல்லை நீங்கள் டிஜிட்டலாக உங்களால் பண்ண முடியலையா, ஒரு முக்கியமான ஒரு நோட்டில் நீங்கள் பீரோக்குள்ளே என்னென்னமோ வைக்கிறீங்க, அதுக்கு பதிலாக ஒரு நோட்டில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் என்னென்ன, அதை யார் யார் நாமினியாக போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத எடுத்து உள்ளே வைங்க. டிஜிட்டலாக ரெக்கார்ட் பண்ணுங்கள். இதையும் தவிர முக்கியமாக சொல்கிறது எல்லோரும் என்னென்னா எஸ்டேட் பிளானிங், அதாவது நத்திங் பட் உயில் எழுதி வைக்கிறது. ஸோ இன்றைக்கி ஒரு வயசான ஒரு ஒருத்தர் ஆறார் அப்படின்னா தாராளமாக அவர் தன்னோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு உயிலை எழுதி ஒரு அட்வொகேட்டை சொல்லி ஒரு ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டாரு அப்படின்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஈஸியாக அந்த செட்டில்மெண்ட் ப்ராசஸ் வந்து நடந்து முடிஞ்சிடும். ஸோ ஃபேமிலியில் டிஸ்கஸ் பண்ணணும், குழந்தைங்களுக்கு இதை பற்றியான அவேர்னஸ் கொடுக்கணும், டிஜிட்டலாக ரெக்கார்ட் பண்ணணும், இல்லை ஃபிசிக்கலாக ரெக்கார்ட் பண்ணணும். அதையும் தவிர முடிஞ்சால் எஸ்டேட் பிளானிங் ஆப்ஷன் மூலமாக வில்ல எழுதி ரெஜிஸ்டர் பண்ணி.
சார், இப்போ நீங்கள் உயிலை பற்றி பேசுனதுனால எனக்கு இந்த கேள்வி வருது. கணபதி வந்து நாமினியாக அவருடைய பையன் பேரை கொடுத்துருக்காரு. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து உயில் யாருக்கு எழுதி வச்சிருக்காரு அப்படின்னா பேரன் பேருக்கு எழுதி வச்சிருக்கிறார். ஸோ இப்போ லீகலாக எது வேலிட்?
லீகலாக அவர் பேங்க் அக்கௌண்ட்டில் நாமினியாக யாரை போட்டிருக்காரோ பேங்க் எதை வச்சு மேனேஜ் பண்ணுவான், அவங்கள்ட்ட இருக்கிற ரெக்கார்டை வச்சு தான் மேட்ச் பண்ணி பார்ப்பாங்க. ஒருத்தர் இறந்து போயிட்டார்னு சொன்னோன்னா அந்த அக்கௌண்ட்டை பேங்க் மேனேஜர் என்ன பண்ணுவார்னா ஃப்ரீஸ் பண்ணுவார், டெபிட் ஃப்ரீஸ் பண்ணுவார். கிரெடிட் வேணால் உள்ளே விடும், பட் அக்கௌண்ட்டில் டெபிட் ஆகாமல் இருக்கிறத கண்டிப்பாக பண்ணியே ஆகணும்.
அதுக்கப்புறமா இந்த நாமினி இருந்தாருன்னா அந்த நாமினி வந்து தன்னோட ப்ரூஃபை காமிச்சு, கேஒய்சி டாக்குமெண்ட்ஸை காமிச்சு அந்த அக்கௌண்ட் ஹோல்டரோட பணத்தை வாங்கணும். ஸோ நீங்கள் சொன்ன கணக்கு பிரகாரம் கணபதி வந்து தன்னோட பையனுக்கு தான் அந்த பணத்தை கொடுத்துருக்காரு as per the bank record. அதனால் அவரோட அமௌண்ட் வந்து அந்த பையனுக்கு தான் போய் சேரும். ஈவன் தோ உயிலில் பேரன்னு இருந்தாலும் பையனுக்கு தான் போய் சேரும்.
உயிலை விட நாமினி யார் பேர் இருக்கோ அதுக்கு தான் வேல்யூ அதிகம்ன்றீங்க.
நாமினி நாமினிக்கு தான் ஃபஸ்ட்டு வேல்யூ. அதுக்கப்புறமா தான் உயில். உயில் எதுக்காக நம்ம மோஸ்ட்லி எழுதுறாங்கன்னா நில சம்மந்தப்பட்டதுக்கும் நகை சம்மந்தப்பட்டதுக்கும் விஷயத்துக்கு உயில் எழுதுறாங்க. பணம் சம்மந்தப்பட்டதுக்கு விஷயத்துக்கும் உயில் எழுதுறாங்க. பட் அதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நாமினி இருந்ததுன்னா நாமினிக்கு தான் ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி.
சார், இப்போ லைஃப்பை பொறுத்தவரையில் ஷார்ட் டேர்ம், லாங் டேர்ம் ரெண்டு விதமாக தான் நம்ம யோசிக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து புதுசாக வேலைக்கு சேரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய அப்பா அம்மா பேரை வந்து நாமினியாக சேர்த்துருவாங்க. பட் அவங்க வந்து கல்யாணம் ஆயிருக்கும், ஒரு நாலு அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு கல்யாணம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். கல்யாணம் ஆன பிறகு வந்து ஒய்ஃப் பேரை வந்து நாமினியாக சேர்க்க மறந்துருப்பாங்க. ஸோ இப்போ இந்த அப்ரோச் அப்படின்றது சரியா? ஒய்ஃப் பேரை சேர்க்கணுமா, இல்லை வந்து நம்ம அம்மா அப்பா பேர் இருந்தாலே அது போதுமானதாக இருக்குமா நாமினி?
ஒருத்தர் கல்யாணம் ஆன ஒரு ஒருத்தர் வேலைக்கு சேர்ந்த உடனே அவர் ஓப்பன் பண்ணுற அக்கௌண்ட் வந்து சேலரி அக்கௌண்ட். அந்த சேலரி அக்கௌண்ட்டில் நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் அப்பாவையோ அம்மாவையோ போட்டிருப்பாங்க. ஸோ கல்யாணம் ஆகிற வரைக்கும் தான் அவனுக்கு அந்த பையனுக்கு வந்து அவங்க அப்பா அம்மா நாமினி. நாளைக்கு அவர் கமிட் ஆகிறாரு. ஸோ அவர் வந்து ஒரு கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா அவரோட மனைவி வராங்க. ஸோ அவங்க மனைவி வந்ததுக்கப்புறம் almost ninety percentage of the people பண்ணுறது என்னென்னா இமீடியட்டாக அவங்களோட நாமினியை மாடிஃபிகேஷன் பண்ணணும், நாமினியை அப்டேட் பண்ணணும்.
இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி என்னென்ன முதலீடு பண்ணியிருக்காங்களோ அதில் ஏதாவது நாமினியாக அப்பா அம்மா பேர் சேர்த்துருந்தாங்கன்னா அதை எல்லாத்தையுமே வந்து மனைவி பேரில் மாற்றணும்.
அது அவரோட விருப்பம். முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ண முதலீடு எல்லாம் அம்மா அப்பாக்காக இருக்கட்டும், ஒரு இன்சூரன்ஸாக இருக்கட்டும், இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் ஏதாவது. கல்யாணத்துக்கு அப்புறமா பண்ண போகிறது அவர் அந்த தனிநபர் முடிவு பண்ண வேண்டியது. ஆனால் அந்த சமயத்தில் ஒருத்தர் டெசிஷன் எடுக்கணும், தன்னோட அப்பா அம்மாவையே நாமினியாக கண்டினியூ பண்ணலாமா, இல்லை தன்னோட மனைவியை நாமினியாக போடலாமா. ஏன்னா அந்த தனிநபர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால நாளைக்கு ஃப்யூச்சரில் தவறி போகிறார் அப்படின்னா அந்த மனைவிக்கும் அந்த குழந்தைக்கும் அந்த பணம் போய் சேராது அவங்க அப்பா அம்மா நாமினியாக இருந்தால். கருணையின் அடிப்படையில் கண்டிப்பாக மனசாட்சிக்கு பயந்து அவங்க பேரன் பேத்திக்கு மருமகளுக்கு கொடுக்கலாம். பட் சட்டபூர்வமாக
ஒரு வேளை மகள் மகள் இருந்தது அப்படின்னா, இல்லை இன்னொரு மகன் இருந்தது அப்படின்னா அங்கே வந்து கான்ஃப்ளிக்ட் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
குடும்பத்தை குடும்ப தகராறு, தேவையில்லாத மனக்கசப்புகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
எல்லாருமே வந்து அதை பணத்தை கேட்பாங்க ரெண்டு பேரும். ம் வாய்ப்பு இருக்குது.
சட்டப்பூர்வமாக அந்த மனைவியோ அந்த குழந்தைகளோ அந்த அமௌண்ட்டை கோர்றதுக்கு வழியே இல்லை. அதனால் ஒரு ஒரு த ஒரு தனிநபர் வந்து தானே டிவைட் பண்ணிக்கணும். இந்தந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் இவ்வளோ அப்பா அம்மா, இல்லை ரெண்டு பேங்க் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒன்று சேலரி அக்கௌண்ட்டு வித் ஃபேமிலிக்கு, இல்லை அப்பா அம்மாக்காக நான் கொஞ்சம் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு தனி பேங்க் அக்கௌண்ட்டு, அதில் நீங்கள் அப்பாவை நாமினியாக போட்டுக்கோங்க, இல்லை அம்மாவை நாமினியாக போட்டுக்கோங்க. ஸோ பிரித்து ரெண்டு பேருக்கும் கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கிறது நல்லது.
மேரேஜ் ஆனோடனே இன்வெ இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் ஒன்று கண்டிப்பாக எடுக்கணுன்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக இன் பிட்வீன் அப்பப்போ எடுக்கணும். ஈவன் நீங்கள் எப்படி இருபது வயசில் உங்கள் அப்பா அம்மாவை நாமினியாக போடுறீங்க, இருபத்தெட்டு வயசில் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் உங்கள் மனைவியை நாமினியாக போடுறீங்க, ஐம்பது வயசு தாண்டினதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் உங்களோட மனைவியை நாமினியிலேருந்து நீங்கள் சில சமயத்தில் எடுத்தாகணும். ஏன்னா மனைவிக்கும் வயசாகும். ஸோ அந்த சமயத்தில் ஈவன் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் உங்கள் பசங்களை ஆட் பண்ணலாம். இல்லைன்னா உங்கள் பசங்களை நாமினியாக போடலாம். ஏன்னா ஒரு ஸ்டேஜ் வரும் உங்களால் கையெழுத்தே போட முடியாது அப்படிங்கிற மாதிரி சமயத்தில் வரும். இல்லை ஆனால் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரெண்டு பேருக்குமே வயசாயிடுச்சு அப்படின்னா அந்த பசங்க தான் அவங்கள பார்த்துக்கிறாங்க. ஸோ அந்த பசங்களை நாமினியாக போடணும். ஸோ மனைவி நாமினி ஸ்தானத்தை இழந்து அந்த பசங்களுக்கு நாமினியாக போட்டால் நாளைக்கு ஃப்யூச்சரில் தன்னோட அம்மா கிட்டேயே சண்டை போடாமல் அந்த பசங்க அவங்களோட சொத்தை பிரித்து எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இப்போ இதே வந்து கொஞ்சம் எல்டர்லி பீப்புளாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க சார். இப்போ ஒரு அறுபது வயசு வரையுமே வந்து யாரும் அவங்க சம்பாரித்த சொத்தை இல்லை அவங்க சம்பாரித்த பணத்தை வந்து வேறு யாருக்கும் கொடுக்கறதுக்கு மனசு வராது. மேபி அவங்க வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளான லைஃப் வாழணும்னு நினைப்பாங்க. அறுபது வயசுக்கு மேலே வந்து சரி இதுக்கு பிறகு நம்ம என்னத்தை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு எல்லாத்துக்கும் பிரித்து கொடுப்பாங்க. இல்லை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய எண்ணமே வரும். இப்போ அறுபது வயசில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து எப்படி அவருடைய நாமினியை அப்பாயின்ட் பண்ணணும்?
அறுபது வயசுக்குள்ள ஒருத்தர் வந்து நான் பணத்தை பிரித்து கொடுக்காம அதே சமயத்தில் நாமினியையும் தன்னோட மனைவியே போட்டுட்டு, ஆனால் இன்னொரு ஆப்ஷன் ஒன்று பண்ணலாம். தன்னை மன மகனையோ மகளையோ தன்னோட அக்கௌண்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் ஒரு தனிநபர் அக்கௌண்ட்டாக இருக்கிற அவரோட அக்கௌண்ட் வந்து செகண்ட் அப்ளிகண்ட்டாக தன்னோட மனைவியோ தன்னோட மகனையோ மகளையோ ஆட் பண்ணிக்கலாம். மனைவியை நாமினியாக போட்டுக்கலாம். இந்த கண்டிஷனில் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த தகப்பனார் இறந்து போனதுக்கப்புறமா செகண்ட் அப்ளிகண்ட்டாக இருக்கிற அந்த பையன் வந்து ஃபுல் ரைட்ஸ் வந்துடுறது. ஈவன் தோ நாமினி இருந்தால் கூட செகண்ட் அப்ளிகண்ட்டுக்கு தான் ஃபுல் ரைட்ஸு. ஸோ அந்த பையன் வந்து தாராளமாக அவங்க அம்மாவையும் பார்த்துக்கலாம். அதே சமயத்தில் அப்பாவோட பணத்தையும் அவன் யூட்டிலைஸ் பண்ணிடலாம்.
இப்போ நிறைய ஃபேமிலிஸில் வந்து இந்த ஃபினான்ஷியல் டாக் இல்லை மணி டாக்குன்றதே நடக்காது. இப்போ அவங்களுக்கு தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் நாமினி அப்படின்றது எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட் அப்படின்றது. இப்போ என்னுடைய அப்பாவோ இல்லை என்னுடைய அம்மாவோ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்க வந்து நாமினியாக கரெக்டாக வந்து யாராவது போட்டிருக்காங்களா அப்படின்றத டபுள் செக் பண்ணிக்கிறதுக்கு ஏதாவது மெக்கானிசம் இருக்கா?
இப்போ வந்து டிஜிட்டல் ஆனதுக்கப்புறமா இப்போ பேங்க் அக்கௌண்ட்லேயே நாமினி கொடுக்கணுங்கிறத மேண்டேட்ரி ஆக்குறாங்க. நாமினி கொடுக்கலன்னா ஏன் கொடுக்கல அப்படிங்கிறது டிக்ளரேஷன் வாங்கிடுறாங்க. ஆஃப்லேட் கடந்த ஒரு அஞ்சு பத்து வருஷமாக. முன்னாடி ஃபிசிக்கலாக ஃபார்ம் வாங்கினது அந்த காலத்து அக்கௌண்ட், ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அக்கௌண்ட், இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அக்கௌண்ட்லலாம் நீங்கள் ஓப்பன் பண்ண அக்கௌண்ட்டில் நாமினியாக ஒருத்தரை ஆப்ஷன் அது மேண்டேட்ரி கிடையாது. ஸோ நாமினியாக ஒருத்தருங்கிறத ஃபார்ம் ஃபில் பண்ணிக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் அந்த நாமினி வந்து அப்டேட்டே ஆயிருக்காது. ஈவன் சேலரி அக்கௌண்ட்டு சம்டைம்ஸ் கம்பெனியில் போய் எடுக்கிறாங்க. அப்படி போய் எடுக்கும்போது இப்போ கரெக்டாக டிஜிட்டலில் எடுத்துடுறாங்க. பட் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துருக்கிற சேலரி அக்கௌண்ட்லலாம் நாமினி இருந்ததில்ல. எக்ஸ் பேங்கராக நான் நிறைய அக்கௌண்ட்ஸை பார்த்துருக்கேன். இதை தவிர என்னென்னா, உங்களோட இன்டர்நெட் பேங்கிங் ஸ்டேட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ரெஜிஸ்டர்னு இருக்கும். நாமினேஷன் ரெஜிஸ்டர்னு இருந்தாலும் அந்த நாமினி யார் பேர் கொடுத்துருக்கீங்க, அந்த பேரோட ஸ்பெல்லிங் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஒரு தடவை ரீசெக் பண்ணிக்கணும். எப்படி நம்ம வந்து அக்கௌண்ட்டில் வந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் போகும்போது வீடை மாற்றுறோம், அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறோமோ, அதே மாதிரி நீங்கள் பேங்க்குக்கு எப்போல்லாம் விசிட் பண்ணுறீங்களோ இல்லை கஸ்டமர் கேருக்கோ கூப்பிட்டு உங்களோட நாமினி பேர் என்ன, அவங்களோட ஸ்பெல்லிங் என்ன, அவங்களோட டீட்டெயில்ஸ், டேட் ஆஃப் பர்த். இப்போ என்ன கேட்குறாங்க, நாமினியோட பேன் நம்பர் கேட்குறாங்க. ஏன்னா ஒரே நாமினியாக இருந்த அந்த டூப்ளிகேட் ஃப்ராடுலண்ட் டிரான்சாக்ஷன் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்.
உஸ்- கணபதி இருக்கார், அவர் வந்து மாலதிங்கிறவங்கள வந்து நாமினியாக போட்டிருக்காரு. ஆஹ் இந்த இந்த டீட்டெயில்ஸ் வந்து வேற ஒரு தனிநபருக்கு தெரியுது. அப்போ என்ன பண்ணுவாருன்னா, அவர் மாலதிங்கிற ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி இந்த பணத்தை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்காக இப்போ என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, நாமினியோட பேன் நம்பரை கேப்சர் பண்ண சொல்லி இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ நாமினியோட ஒ- ஒரு இண்டிவிஜுவலுக்கு ஒரு பேன் நம்பர் தான் இருக்க முடியும். ஸோ அந்த மாலதிங்கிறவங்களோட பேன் நம்பரை கண்டிப்பாக அவங்க வந்து கொடுத்து கிளைம் பண்ணால் தான் உண்டு. இது வந்து advance level of double checking, நாமினிக்கு வந்து அந்த பணம் கரெக்டாக போய் சேர்றதுக்காக.
Thank you sir.
நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.